நாடக காவலருடைய குடும்பத்திலே குழப்பத்தை விளைவித்த இயக்குனர், அவரை பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் தில்லானா மோகனாம்பாள், திருவிளையாடல், மக்களை பெற்ற மகராசி, நவராத்திரி என்று மக்களால் மறக்க முடியாத பல வெற்றி சித்திரங்களை தந்தவர் அருட்செல்வர் ap nagarajan. அவருடைய இயற்பெயர் குப்புசாமி. அவர் முதல்ல TKS அவருடைய நாடகக்குழுவில் தான் பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த நாடகக்குழுவில் பணியாற்றும் போது இவர் மாதிரியே இன்னொரு குப்புசாமியும் அங்கே இருந்தார். ap nagarajan சர்வ சாதாரணமாக தப்புலாம் செய்வாராம். அதனால் இந்த இவர் பண்ணுற தப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாடகக்குழுவிலிருந்து இன்னொரு குப்புசாமி தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருந்தார். அதை பொறுக்க முடியாத அவர் ஒரு நாள் நாடகக்காவலர் TK சண்முகத்துக்கிட்ட போய், நான் பண்ணாத தப்புக்கு தினமும் அடி வாங்குறேன், அந்த குப்புசாமி பண்ணுற தப்புக்கு நான் எதுக்குங்க அடி வாங்கணும் என்று புலம்ப, அப்போது ஏபி நாராயணனை அழைத்த நாடகக்காவலர் TK Shanmugam, இன்னிலேருந்து உன் பேர் குப்புசாமி இல்லை, நாகராஜன் என்று அவரது பெயரை மாற்றிவிட்டார். அவர் எந்த நல்ல நேரத்தில் அந்த பெயரை அப்படி மாற்றி வச்சார்னு தெரில. தமிழ் திரைப்பட ரசிகர்கள் என்றும் மறக்க முடியாத ஒரு பெயராக அந்த ap nagarajan என்ற பெயர் அமைந்தது. ஏபி நாகராஜனுடைய திரைப்படங்கள் பலவற்றை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் சொற்சிலம்பம் ஆடியிருப்பார் ap nagarajan. அவருடைய அந்த தமிழறிவை பார்த்துவிட்டு வியக்காத ரசிகர்களே இல்லை என்று சொல்லலாம். இத்தனைக்கும் அவர் பள்ளிக்கூடம் பக்கமே ஒதுங்கியதில்லை அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. ஒரு நாள் கூட பள்ளிக்கூடம் போகக்கூடிய வாய்ப்பே ஏபி நாகராஜனுக்கு கிடைக்கல. சிறு வயதிலேயே அவருடைய பாட்டி நாடகக்குழு அவர் சேர்த்து விட்டாங்க. அந்த நாடகக்குழுவை சேர்ந்தவுடன் அந்த நாடக குழுவிலே இருந்த இலக்கிய புத்தகங்களை எல்லாம் படித்து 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 தன்னுடைய இலக்கிய அறிவை வளர்த்து கொண்டார் ap nagarajan. இலக்கிய அறிவை வளர்த்து கொண்டது மட்டுமின்றி அந்த சொற்களை எப்படி உச்சரிக்க வேண்டும், ஏற்ற இறக்கங்களோடு அந்த வசனங்களை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்ற பயிற்சியையும் அங்கே தான் பெற்றார். ap nagarajan என்ற வைரத்தை பட்டை தீட்டிய பட்டறை என்றால் அது TK Shanmugam அவருடைய நாடகக்குழு என்று தான் சொல்ல வேண்டும். TK சண்முகத்தினுடைய நாடகக்குழு இருக்கும்போது பல நாடகங்களில் பெண் வேடம் போட்டிருக்கிறார் ap nagarajan. பெண் வேடத்தில் அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாராம். தக தகன்னு பொன்னிற மேனி, முழங்கால் வரைக்கும் கூந்தல், அப்படி ஒரு உடல்வாகு. அவரை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். அவர் மட்டும் பெண்ணாக பிறந்திருந்தால் நிச்சயமாக இந்திய அழகி பட்டத்தை வென்றிருப்பார் என்று சொல்கிறார் அவருடன் இணைந்து பல திரைப்படங்களை உருவாக்கிய VK Ramasamy அவர்கள். ஏபி நாகராஜன் ரொம்ப அழகாக இருந்ததனால் ரசிகர்கள் மத்தியிலிருந்து அவரை காப்பாற்றுறதே பெரும் பிரச்சனையாக இருக்குமா. அதனால் அவருக்கு பாடி கார்டு மாதிரி ஒரு 3-4 பேர் எப்பவுமே கூட போவாராம். அதுக்கு தலைமை தாங்கி சென்றவர் VK Ramasamy.
அந்த அளவுக்கு அழகாக இருப்பாராம் ap nagarajan. இவர் இப்படி அழகாக இருந்ததுனாலேயே டி.கே. சண்முகத்தாருடைய குடும்பத்திலே ஒரு நாள் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. நாடகம் முடிஞ்சு வீட்டுக்கு போனதுலேருந்து டி.கே. சண்முகம் அண்ணாச்சியுடைய மனைவி முகம் இவ்வளோ பெருசாகிடுச்சு. சண்முகம் அண்ணாச்சி பக்கம் திரும்பி கூட பேசுறது இல்லையா. தன்னுடைய மனைவி முகத்தில் எள்ளும் கொள்ளும் அடிக்கிறத பார்த்த உடனே சண்முகம் அண்ணாச்சிக்கு என்ன விஷயம்னு புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவர் நாடகக்காரர் இல்லையா, அதனால் அந்த நாடகத்தை கொஞ்சம் வீட்லேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, எதுக்காக நீ இப்படி இப்படி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு தன்னுடைய மனைவியை பார்த்து கேட்டிருக்காரு. பின்ன மூஞ்ச தூக்கி வச்சுக்காமல் கொஞ்சம் வாங்கலாக்கும், எதுக்கு அந்த கூட நடிக்கிற அந்த பொம்பளையோட கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கிட்ட கிட்ட போய் நடிக்கிறீங்க, சற்று தள்ளி நின்று நடித்தா ஆகாதா அப்படின்னு பொறிஞ்சு தள்ளியிருக்கார் அந்த அம்மா. அவர் அப்படி பொறிஞ்சு தள்ளின வேகத்தை பார்த்த உடனே டி.கே. சண்முகம் அண்ணாச்சிக்கு இதை இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா நிச்சயமாக இது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் உடனடியாக ap nagarajan அங்கே வர சொன்னவர், பார்த்தியா இந்த ap nagarajan தான் குமாஸ்தாமி நாடகத்தில் நான் தொட்டு பேசி நடித்த பொண்ணு, இவரை நான் தொட்டு பேசினதுக்காக நீ இப்படி எள்ளும் கொள்ளுமா வெடிக்கிற என்று தன் மனைவியை பார்த்து டி.கே. சண்முகம் அண்ணாச்சி கேட்டபோது அந்த அம்மா தாங்க முடியாமல் சிரிச்சுட்டாங்க. இப்படி பல சுவையான சம்பவங்கள் ஒவ்வொரு நடிகருடைய வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கின்றன. தமிழ் பட ரசிகர்களை மட்டுமின்றி தமிழ்நாட்டு மக்களில் பெரும் பகுதியினரை ஆன்மீகத்துக்கு அழைத்துச் சென்றதிலும் பக்தி மார்க்கத்தின் பக்கம் திருப்பியதிலும் கிருபானந்த வாரியார், சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சதர், பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் ஆகியோருக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறதோ அவ்வளவு பங்கு ஏபி நாகராஜனுக்கும் உண்டு. தொடர்ந்து தனது திருவிளையாடல், திருவருட்செல்வர், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை போன்ற எண்ணற்ற திரைக்காவியங்களின் மூலம் ஆன்மீகத்தை பரப்பிய அருளாளர் ap nagarajan. அரசியலிலே பெருந்தலைவர் காமராஜர் படிக்காத மேதையாக திகழ்ந்ததைப் போல கலை உலகிலே படிக்காத மேதையாக திகழ்ந்தவர்தான் அருட்செல்வர் ap nagarajan.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.